ஏற்றில நான் நீங்க சொல்லுங்க கேட்கிறேன் நீ அப்படி திம்ரா நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும் தனியா நின்று ஜெயிச்சிருக்கா ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு நான் ஜெயிச்சிருக்கேன் நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும் இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா ரெண்டு முறை வேண்டிருக்காரு அதிக பெருமை என் கூட இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆட்சி நடக்க முடியாது ஆட்சியை தாங்கி பிடிக்கணும் கோலை வச்சு எங்களுக்கு பங்கு தர மாட்டேன் அப்படி பெரிய வீரன்னா தனிச்சுட்டு திமுக அது அவரு அவர் முடிவை நான் எப்படி சொல்ல முடியாது நானும் இருந்து போராடுறேன் அவர் எதுக்கு முடிவெடுத்தாருன்னு அவர் தான் விளக்கம் சொல்லணும் அதாவது நீங்க பாக்குறீங்க பழி வாங்கப்படுற அதானி ஒன்னும் கிடையாது அதானி பேர்ல முதலீடு முழுக்க மோடி தான் செய்யறாருன்னு அவர் சட்ட சத்தில இந்த வழக்கு சிறை எல்லாருக்கும் தெரியும் தெரியாது நான் சொல்லல இந்த தகவலை அவருடைய நண்பர்ல தமிழகத்துறையினுடைய தலைவர் அவர் எல்லா விவரங்களையும் இதாண்டா நடக்குதுன்னு நண்பனு கொடுத்துட்டாரு அவரையும் எடுத்து போயிட்டு இப்போ நீங்க போட்டு சித்திரம் அதே கருத்தை நான் வலியுறுத்துறேன் ஆமா அதானி ஒன்னும் கிடையாது எல்லாம் மோடி தான் இப்ப என்ன நடவடிக்கை டூல போடுங்க

மது இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா ஐயா நீங்க நல்லா சொல்லுங்க சாத்தியப்பட்டு இருந்துச்சு யார் தொடங்க பெருமகன் ஐயா கருணாநிதி இது சாத்தியமான கொரோனா நேரத்துல மூடி இருந்தீங்க அது எப்படி சாத்தியமாச்சு கொரோனா நேரத்தில் திடீர்னு என்ன திடீர்னு மூடியா என்ன ஆயிருச்சு எத்தனை பேர் குடிக்காம யாராவது சொல்லுங்க நீங்க சொல்லுங்க

நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றவரான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்ற ஆக்க வேண்டிய தேவை வந்துருது நானே சாராய ஆள வச்சு காச்சி சாராய விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம் நான் எப்படி சொல்லுவேன் நீங்களே சொல்லுங்க இந்தியாவில எந்த மாநில முதலமைச்சருக்கு சாராய சக்தி இருக்கு ஐயா நீங்க சொல்லுங்க நீங்க முதலமைச்சர்களை தேர்வு பண்றீங்களா சாராய ஆளை அதிபர்களை தேர்வு செய்யறீங்க நாட்டின் தலைவர் நீங்க பிரதமர் முதலமைச்சர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க முதலாளிகளுக்கு தரகு வேலை தரகர்களை தேர்வு செய்யலாம் முதல்வர்களை அல்லது தேர்வு தலைவரை தேர்வு போய் முதலீட கொண்டு வர்றேன் இது தரகு வேலையா தலைவருடைய வேலையா முதலீட கொண்டு வந்து அந்த முதலாளிக்கு சொந்த நாட்டு மக்களுக்கு இடையில ஒரு தரகு வேலை தானே இது பிரதமர் இன்டர்நேஷனல் லெவலுக்கு பண்ணாரு இவர் ஆல் இந்தியா லெவல்ல பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப இவங்களே இன்டர்நேஷனல் லெவலுக்கு பன்னாட்டு லெவலுக்கு போய் அரேபியால கொண்டு வர்றோம் ஆஸ்திரேலியால கொண்டு வர்றோம் பிரிட்டன்ல கொண்டு வரோம் அமெரிக்கால கொண்டு வரோம் முதலீடு என்ன முதலீடு முதலீட்டுக்கு பேர் என்ன அந்நிய முதலீடு அந்நிய முதலீட்டான முதலாளி தான் இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்கணும்னு வேளாங்கண்ணி கோயில்ல மாதா கோயில்ல இல்ல ஏதாவது முருகன் கோயில்ல வேண்டிட்டு வராங்க ஐயா தமிழ்நாட்டிலும் இந்திய நாட்டில வேலை இல்லாம இருக்கான் பாவம் அவனுக்கு போய் வேலை கொடுக்கணும்னு எதுவும் வேண்டுதல்ல ஐயா நீங்க விரும்புறீங்க

ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தவறான கேள்வியோ உள்நோக்குதான் கேள்வியை கேட்டா திரு சி திருமாளர்கள் வந்து ஆவேசப்படுற உள்நோக்குதோ அரக சுட்டிக்காட்டணு கருத்து இருக்கு சமீப காலமா நீங்க வந்து பத்திரிகையாளர் ஆவேசப்பட்டீங்க கருத்து பொதுவான கருத்து அதை பற்றி அந்த கேள்விக்கு பதில் விருப்பம் இல்லைனாலும் உணர்ச்சி இருக்கிறதுனால தான் நான் அந்த வேலையை வச்சுக்கிறேன்

இப்ப நீங்க உங்க கிட்ட பேச நான் எங்க அம்மாட்ட பேசினா பதிவு எவ்வளவு நெருக்கடியில வாழ்றீங்க இந்த நெருக்கடி இந்த மண்ணின் மக்களின் மீது பேரன்பு நீ மக்களுக்கான கேள்வி கேட்டு மக்களுக்கு நீ நல்ல கேள்வி கேள்வி நீ உங்களுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலே நான் நம்ம பைத்துக்கிற போய் மாதிரி கேள்வி கேட்கற நீங்க எல்லாம் அறிவாளி மாதிரி நான் புரியுது நீங்களும் பதில் சொல்லணும் அது சொல்லணும்ல அதனால உணர்ச்சி புவியல் தான் போவோம் அங்க போவோம் என் மக்களின் மீது பேரன்பு அதனாலதான் நாங்க பேரெங்கும் பெருங்கோம் கொண்ட இனத்தின் மக்கள் வேற இருபத்தி ஆறுல வந்து விஜயோட போட்டி போயிடலாம் நான் தனிச்சு போட்டிட திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது என்னோட சேரணுங்கிறத வேறாங்கதான் முடிவு எடுக்கணுமே ஒழிய நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன் என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க என்னை மகளூர்ல கேட்டாங்க என்னை மயிலாடுதுல கேட்டாங்கன்னு நான் கோவை சார் இல்லாம பேசுவாங்கல்ல அப்படி பேசிட்டு இருக்க தயாரா இல்லை நான் பிரபாகரன் மகன் என்னுடைய பாதை தனி பயணம் தனி என்னுடைய இலக்கு தனி எனக்கு ஒரு கனவு இருக்கு என் முன்னோர்கள் தூதிச்சு வந்த கனவு என் நாட்டை எப்படி படைக்கணும் பூமியின் சொத்தமா என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம் அவரோட சேர்ந்தா பண்ணலாம் என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க அது யாரா இருந்தாலும் இல்லைன்னா விடுங்க நான் இந்தவர்கள் ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும்னு நேசிக்கணும் நான் மக்களை முழுமையா நம்புறேன் நேசிக்கிறேன் அதனால நான் கணிச்சுதான்